வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நேரலையிலுமே நம்ம பல அற்புதமான தகவல்களை, அற்புதமான கணிப்புகளை நம்ம நேரலையில் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்துமே ஆதரவு அதிகமாயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரில் நம்ம நெருங்க போகிறோம். நம்மிடம் ஜாதகம் பார்த்த நபர்கள், ஆன்மீக பொருட்கள் வாங்கிய நபர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக லைஃப்பில் ஏதோ ஒரு வகையில் நல்லது வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நல் நன்றி. நல்லது நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கெட்ட விஷயமே நடந்தாலும் அதில் ஏதோ ஒரு நல்லது இருக்கும். அதை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அதுதான் புத்திசாலித்தனம். எது நடந்தாலும் நம்மளுடைய இலக்கையோ நம்மளுடைய குறிக்கோளையோ நம்ம என்றைக்குமே மாற்றிக்க கூடாது. சொன்ன இடத்தை நம்ம அடைந்தே தீர வேண்டும். இதற்காக நாம் எடுத்த முயற்சிகள் என்றுமே வீணாகாது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அப்படி தான் இந்த அற்புதமான நாளில் அனைவருக்கும் ஹோலி பண்டிகை வாழ்த்துக்கள். சுக்கிர பகவான் வருகையால் மீன ராசியில் உச்சம் பெற்றிருந்ததாலும் தற்பொழுது வக்கர பயிற்சி மேற்கொள்கிறார். இதனால் சூரிய பகவான் மார்ச் பதினான்கு நாளை நாளை மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கார். சுக்கிரன் உதயமாக இருக்கார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அற்புதமும் நிகழும், செல்வ செழிப்பும் ஏற்படும். பொருளாதார ரீதியாக இந்த பணவரவு அப்படின்ற ஒரு விஷயத்தில் மாற்றங்கள் நிகழும். பணவரவு அதிகரிப்பதற்கான அடித்தளம் அமையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணவரவு கைக்கு வர்றதுக்கான அந்த அடித்தளமான விஷயங்கள் நடைபெறும். நம்ம என்ன பண்ணால் பணம் வரும்? வேலை செஞ்சால் சம்பாதிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணால் நம்ம சம்பாதிக்கலாம். அதுபோல் அதற்கான அடித்தளம் சரியாக இருந்தால் அதன் மூலமாக நமக்கு பணம் வந்து சேரும். அதற்கான அடித்தளம் தான் இனிமேல் உருவாக இருக்குது இந்த சுக்கிர பகவான் வருகையினால். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சியும் இயல்பானவை தான். அதில் சில கிரகங்கள் சூரியன் அருகில் வரும் பொழுது உதயம் அல்லது அஸ்தமனம் ஆவது வழக்கம். அந்த வகையில் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு நாளை சூரியனின் பெயர்ச்சி நடப்பதால் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதியில் பார்த்தீங்கன்னா உதயமாக இருக்கார். இதன் காரணமாக சுக்கிரனின் அதிர்ஷ்ட பலன்கள் சில ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் யார் அப்படின்றத பார்ப்போம். இதில் நம்ம முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய ராசி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக ஒரு வாட்டி பார்த்தா பார்த்தாலும் தெளிவாக ஜாதகத்தை பார்த்துன்னு அடுத்த கட்டம் முன்னேறி போகணுங்க. உண்மை என்னன்னு எனக்கு தெரிய வரணும், வாழ்க்கைக்கான பல விஷயங்கள் எனக்கு கரெக்டாக தெரிஞ்சு ஒரு கிளியரன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா nine three four five three nine seven nine six செவன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருங்க. ஏன்னா இங்கே நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்காகவும் எதற்காகவும் நேரத்தை மட்டும் வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரத்தின் மதிப்பு தெரியாமல் ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்க. ஒரு சாதாரண வேலைக்கு அதிக நேரம் எடுத்துக்குவாங்க. இவர்கள் எல்லாமே பின்னாளில் வருத்தப்படுவதற்கும் கவலைப்படுவதற்கும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா நேரமும் காலமும் நம்மை போன்று மெதுவாக நகராது. அதனுடைய வேகம் மனிதர்களை போல அல்ல. எது நடந்தாலும் அதனுடைய வேகம் குறையாது. அந்த காலத்தின் போகக்கூடிய அந்த வேகத்தில் எவன் பயணிக்கிறானோ அவன்தான் காலத்தோடு சேர்ந்து பயணித்து அடுத்த நிலையை அடைய முடியும். அப்படிதான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தில் சுக்கிரனின் உதயம் நடப்பதால் செய்யக்கூடிய தொழிலில் வணிகத்திலும் ஒரு வேகம் இனிமே தான் எடுக்கும். இனிமே தான் கொஞ்சம் வேகமே அதிகரிக்கும். ஏன் தெரியுங்களா? அந்த வேகம் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். என்னன்னா மேக்ஸிமம் யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க, யாரு கூடாவது சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை உங்களோட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னொருத்தர் பிஸ்னஸ் பண்ணி உங்களுக்கு அதில் ஒரு கமிஷன் தரதுன்னு சொல்லி யாராவது ஒரு நபர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் அடிக்கடி உருவாகும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைகளில் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானம், பணவரவு இது வந்து நிச்சயமாக அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதற்காக அதிகமாக யோசிப்பீங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க, முடிவுகளை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. மன வலிமை இதனால் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நிதிநிலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய விஷயங்களை செய்வதிலும் புதிய வேலை தொடர்பாக வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களை தேடி வருதுன்னாவே அதை கரெக்டாக பயன்படுத்திக்க பாருங்க. தெளிவாக சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்க அவங்களுடைய மூளையின் செயல்பாட்டில் செயல்படுவது தான் நல்லது எப்பவுமே. அடுத்தவங்க ஐடியா தராங்க, அடுத்தவங்க ஒரு ஒரு டிசிஷன் உங்களை எடுக்க வைக்கிறாங்கன்னா எந்த டிசிஷன் எடுத்தாலும் அந்த முடிவு நீங்கள் யோசித்து எடுத்த சரியான ஒரு முடிவாக தான் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டான ஒரு முடிவுகளை, என்ன சில பேர் சொல்லுவீங்க சொல்லுவாங்க, என்னால் சரியான ஒரு முடிவு எடுக்க முடியலைங்க, எனக்கு பதட்டமாக இருக்குது, எனக்கு தெளிவான ஒரு மனநிலையே இல்லை, ஒரே குழப்பமாக இருக்குது. தயவு செஞ்சு இது போன்ற காரணங்களை சொல்லி மற்றவர்களுடைய முடிவுக்கு நீங்கள் செவி சாய்க்க வேண்டாம்.
மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சிறந்த முடிவாக இருக்க வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் சிறந்த முடிவு. அப்படிப்பட்ட சிறந்த முடிவை எடுப்பதற்கான தகுதியையும் மன வலிமையையும் மன தெளிவையும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் உருவாக்கி நீங்கள் தான் உருவாக்கி ஆகணும். அதுவாலாம் வராது, எந்த விஷயமும் அதுவாக நடக்காது. நம்ம தான் நடக்க வைக்கணும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், இங்கே பண்ண முடியாதுன்னு எதுவுமே இல்லை. செய்யணும்னு நினச்சா செய்யலாம். செய்ய முடியாதவர்கள் அதை பண்ணுவதற்கு, அதை செய்வதற்கு சில தகுதி இல்லாத நபர்கள் தான் அதற்கான காரணத்தையும் அதற்கான சூ சூழ்நிலை அந்த காரணத்தை சொல்லி சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னால் அதை பண்ண முடியலைங்க, எனக்கு இதனால் இது பண்ண முடியலைங்க, அது இருந்தால் பண்ணியிருப்பேன், இது இருந்தால் பண்ணியிருப்பேன்னு காரணங்களை தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. ஆனால் உண்மையிலுமே வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு இருக்கக்கூடிய மனிதர்களால் தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். கையில் எதை இருக்கோ அதை வச்சு சிறப்பாக கொடுப்பதற்கான திறமை இருக்கணும். எனக்கு இது இருந்தால் தான் நான் பண்ணுவேன்னு இருக்கக்கூடிய ஒரு குணம் எல்லா இடத்துலையும் கை கொடுக்காது. சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த சுக்கிரன் பயிற்சியால் வரக்கூடிய நல்ல மாற்றங்களை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகராசிக்கார நண்பர்களே, சுக்கிர பகவான் உதயமாகக்கூடிய பங்குனி மாதத்தில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு செல்வமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கப் போகிறது. ஏன் தெரியுங்களா? வேலை ரீதியான மாற்றங்கள் தற்பொழுது ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. வேறு கம்பெனிக்கு போயிடலாமா, இல்லை வேறு ஏதாவது ஜாப் இன்னும், ஏன்னா இந்த நேரத்தில் முக்கியமாக இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் சுயஜாதகத்தில் குருவின் ஆதிக்கம் தற்பொழுது இருக்கோ, குரு திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அந்த ராசிக்கு அந்த ஜாதகக்காரருக்கு தொழில் ரீதியான பல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகிருக்கும். பல இடங்கள்லேருந்து உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிட்ருப்பாங்க. பல இடங்களில் வேலைக்கான கதவுகள் திறக்கப்படும் இந்த நேரத்தில். இதை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. சம்பளமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வேலை தொழில் தொடர்பாக இதுவரை எதிர்கொண்டிருந்த பிரச்சனைகள் இனிமே தான் விலகும். உங்களின் எந்த ஒரு திட்டமிடலும் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். ஆனால் என்னன்னா, புதிய வேலைகளை திட்டமிட்டபடி நீங்கள் கொஞ்சம் நடத்தி முடிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, புதுசாக நீங்கள் இப்போ இப்போ பண்ணி பண்ணிட்டு இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறீங்கன்னா அங்கே நில அங்கே நீங்கள் இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகளுக்கு நீங்கள் கரெக்டாக அடாப்ட் ஆகணும். கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதை ஈஸியாக கடந்து போயிடலாம்.
புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்கள் தொழிலின் சிறப்பான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் சுக்கிர பகவானால் இந்த நேரத்தில் உருவாகும். இதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி சரியான முடிவுகளை எடுங்க. இறைவனுடைய ஒரே வேலை நமக்கான வழிகளை காட்டுறது மட்டும்தான். கடவுள் வேற எதுவும் பண்ண மாட்டார். கடவுளுடைய ஒரே வேலை நமக்கான சரியான வழிகளை காட்டிடுவார். அதை கெடுத்துக்கிறதும் கெடுக்காம கரெக்டாக கொண்டு போய் அந்த இடத்த அடையிறதும் நம்ம கையில தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கோயிலுக்கு போனால் கடவுளை சில பேர் திட்டுவாங்க, எனக்கு ஏன் இது நடக்குது அது. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை அனலைஸ் பண்ணிங்கன்னா தெரியும், இங்கே நம்ம எடுத்த முடிவுகள், நம்ம செஞ்ச சில வேலைகள், நம்ம சில பேருக்காக பண்ண விஷயங்கள் தான் நமக்கு பிரச்சனைகளாக இன்றைக்கி மாறி இருக்கும். நம்மளால தான் ஒவ்வொரு விஷயமும் இங்கே நடக்குது. இதுதான் உண்மை. இதில் கடவுள் மேலே எந்த ஒரு பழியும் போடுறதுக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா இறைவனை பொறுத்தளவுக்கு வழிகளை மட்டும்தான் காட்டுவார். நம்ம தான் சரியான நல்லது கெட்டது பார்த்து எவன் நல்ல மனிதன், எவன் சரியில்லாத மனிதன், அவனை எப்படி நம்ம அவங்ககிட்ட நம்ம நடந்துக்கணும். இங்கே மனிதர்கள் எல்லாம் ஒன்று தான், யாரும் ஏற்ற ஏற்றம் இறக்கம்லாம் இல்லை, எல்லாம் சமம்தான். ஆனால் மனிதர்களிடம் நிறைய குணங்கள் மாறிடுச்சு. நீங்கள் எப்பேற்பட்ட மனிதர்களிடம் நீங்கள் பழகி இருந்தாலும் சரி, எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் மனிதர்களின் குணம் மாறும். மாறும் பொழுது மனக்கசப்புக்கள், மனவேதனைகள், மன வருத்தங்கள் அந்த இடத்தில் வெடிக்கும். எல்லார் மனிதர்களையும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த காலகட்டத்தில். அதனால் கடகராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக கரெக்டாக ஒரு நகர்வுகளை நீங்கள் இந்த இடத்துல எடுக்க வேண்டிய காலம் இது. உங்களுக்கான கதவுகள் திறக்குது, வாய்ப்புகள் வருது. இதில் சரியான வாய்ப்பு, சரியான பாதை என்னன்றதை தான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? இப்போ இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு லைஃப்பில் உண்மையிலுமே இப்போ தான் ஆஞ்சு ஓஞ்சு உக்காந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அப்பா, இவ்வளோ நாள் ரொம்ப நேரம் நடந்து கால் வலியில் வந்து உக்காந்தா எப்படி ஒரு மன நிம்மதி இருக்குமோ அப்படி தான் இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி இன்றைக்கி மகர ராசிக்காரர்கள் ஒரு ஒரு இன்னொரு ஒரு பிரகாசமான மறுமலர்ச்சியை தரக்கூடிய சில பாதைகள் இனிமே தான் உங்கள் கண்ணில் படும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இவ்வளோ கஷ்டத்தை தாண்டிட்டீங்க. இத்தனை வருஷமாக சனி பகவானுடைய தாக்கத்தால் பல பாடங்களையும் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். முக்கியமாக இந்த ஏமாற்றம்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் லைஃப்குள்ளே வந்துட்டு தான் போயிருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு எழுதப்படாத விதி என்னென்னா, ஏமாற்றம்ன்றது அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல வரும். ஒன்று வேலையில் வரும், இல்லை மனிதர்கள் ரீதியாக வரும், உறவுகள் ரீதியாக வரும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஏமாற்றம்ன்றது அவங்கள அப்படி ஒரு உழுக்கு உலுக்கிட்டு போகும். ஆனால் அதன் பிறகு அவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை முறை தான் சிறப்பாக அமையும். அதில் தெளிஞ்சிருவாங்க. அந்த வரக்கூடிய அந்த ஏமாற்றத்தில் உண்மையிலுமே வாழ்க்கைனா என்ன, மனிதன் என்பவன் யார், இந்த வாழ்க்கை முறை எப்படி சுழலுகிறது, நம்ம எப்படி அதனோட சேர்ந்து பயணிக்கிறதுன்ற பல விஷயங்களை இந்நேரம் மகர ராசிக்காரர்கள் கற்றுக்கொண்டிருப்பார்கள். காலம் பாடத்தை புகட்டி இருக்கும். இதில் ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மகர ராசிக்காரர்கள் நல்லதை பண்ணுறேன்னு நினச்சி நினச்சி போய் தான் கெட்ட பேரை வாங்கியிருப்பீங்க. நல்லது பண்ணுறேன் நல்லது செய்கிறேன்னு போய் தான் கெட்ட பேரை வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு மனிதர்கள் கைவிட்டாலும் உங்களை இறைவன் கைவிட மாட்டார். இதை மட்டும் நாங்கள் எப்போவுமே மனசில் பதிய வச்சுக்கோங்க. இறை மனிதர்களுடைய ஆதரவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் இறைவனுடைய ஆதரவு உங்களுக்கு இருந்துட்டாலே போதும். உங்களை யாரும் அசைக்க முடியாது, உங்களுடைய முன்னேற்றத்தை யாரும் கெடுக்கவும் முடியாது. இங்கே மனிதனை விட சக்தி வாய்ந்த மனிதனை படைத்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த சுக்கிரன் பயிற்சியால் செய்திகள் உங்கள் காதிற்கு வர இருக்குது. தயாராகுங்க, நல்லதுக்கு தயாராகுங்க. நான் பல பதிவுகளில் சொல்லுவேன், நல்லது நடக்கலை, கஷ்டம், பிரச்சனை, இதையே சொல்லி நீங்கள் புலம்ப புலம்ப இது உங்கள் ஆழ் மனதில் நிறைந்து கொண்டே வரும். உங்கள் ஆழ் மனதில் இந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் நிறைஞ்சிட்டே வந்தால் இதுலேருந்து வெளியே வரக்கூடிய வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். அது உங்களை அப்படியே டோட்டலாக ஆக்கிரமிப்பு பண்ணிடும், உங்களை வெளியே வரவே விடாது. நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அடுத்த நிலைக்கு வரணும்னா முதல்ல தேவையான மாற்றம் எங்கே தெரியுமா? உங்ககிட்ட தான். உங்ககிட்ட மாற்றம் ஆரம்பத்தில் வந்தால் மட்டும்தான் மீதி எல்லாமே மாறும். நீங்கள் மற்றதெல்லாம் ஏன்டா நடக்கலை, மற்றதெல்லாம் ஏன் எனக்கு சரியாக வரல, ஏன் ஏன் நீங்கள் மற்ற விஷயங்களை இங்கே நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா இங்கே உங்களை தாண்டி வேறு எந்த நபர்களையும் உங்களால் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது, யாருக்கும் நம்ம கேரண்டி தரவே முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் நடுவில் நம்ம வாழ்கிறோம். அப்போ என்னென்னா, மாற்றம் வேணும்னா, நீங்கள் முன்னேறணும்னா, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா அந்த முதல் படி உங்ககிட்டன்னு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். நீங்கள் தான் அந்த மாற்றத்துக்கான முதல் படி. உங்களை நீங்கள் தான் மாற்றிக்கணும். இங்கே மற்றவர்களை நான் சொன்ன மாதிரி மற்றவர்களை எல்லாம் நம்மளால் பேசி மாற்றுறதுக்கான நேரமும் இல்லை, அதற்காக நம்ம ஒன்றும் இந்த வாழ்க்கையை வந்து நம்ம ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கல. ஏன்னா அவரவர்களுக்குன்னு சில சிந்தனைகள் இருக்கணும், சுய ஒழுக்கம் இருக்கணும், சுய சிந்தனைகள் இருக்கணும். இது எல்லாமே அவரவர்கள் ஃபாலோ பண்ணணும். ஆகவே இந்த பதிவு சுக்கிரன் வருகையால் வரக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.